மக்களே வணக்கம் மக்களே, எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? ஓகே, எல்லோரும் நல்லா இருப்பீங்க நினைக்கிறேன். அந்த ஆண்டவனை வேண்டிக்கிறேன். ஓகே, இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்துட்டிங்கன்னா, நம்ம Mani amma samayal சேனலில் இன்றைக்கி தக்காளி தொக்கு செய்ய போகிறோம். தக்காளி தொக்குன்னு வச்சுக்கலாம், தக்காளி குழம்புன்னு வச்சுக்கலாம், நீங்கள் எப்படி வச்சாலும் சரி. இது வந்து தக்காளி தொக்கு மாதிரி தான். இது வந்து எப்படின்னா நம்ம தனியாக செஞ்சு அதை வந்து நம்ம சாப்பாடு போட்டு பெரட்டி அதில் சாப்பிட்டா அல்டிமேட்டாக இருக்கும். அதுக்கு எப்படி செய்கிற ஏது செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து எங்கள் அம்மா சொல்லி கொடுத்த டிஷ்ஷு தான். அதனால தான் நான் செஞ்சு இந்த வீடியோ போடுறேன். ஏன்னா நாங்கள் வந்து ஸ்கூலுக்கெலாம் போகும்போது பார்த்திங்கன்னா ஒரு 7வது 8வது ஸ்கூலுக்கெலாம் போகும்போது 5வதுலேருந்து நாங்கள் 7வது வரைக்கும் படிச்சிருக்கிறோம். மெயினாக ஸ்கூல் வந்து நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா 1வதுலேருந்து 7வது வரைக்கும் படிச்சிருக்கிறோம். நாங்கள் ஸ்கூலுக்கு போகிறதுக்கு இந்த மாதிரி எங்கள் அம்மா எனக்கு செஞ்சு கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி செஞ்சு வடசட்டியில் செஞ்சு தாளித்து மூடி வச்சுட்டு போயிடுவாங்க. அப்புறம் அப்பளம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கவரில் அப்பளம் பொரித்து ஒரு கவரில் மழைக்காயத்தில் கட்டி மாட்டி வச்சுட்டு போயிடுவாங்க. நாங்கள் ஸ்கூலை விட்டு மதியானம் சாப்பாட்டுக்கு வந்தோம்னா, இல்லை சாயந்தரமாக வந்தாலுமே மேக்ஸிமம் நாங்கள் மதியானம் வந்து சத்துணவு சாப்பிட்டுக்குவோம். நாங்கள் முடிஞ்சளவு சாயந்தரம் வந்தோம்னா இந்த மாதிரி எங்கள் அம்மா செஞ்ச சாப்பாடு சாப்பிடுவோம். அப்படி சத்துணவு சாப்பிடாத சமயத்தில் இந்த மாதிரி எங்கள் அம்மா செஞ்சு வச்சுட்டு போயிடுவாங்க. சீரக சாப்பாடு, தக்காளி சாப்பாடு, அப்புறம் மல்லி சாப்பாடு, இந்த மாதிரி நிறையான வித்தியாசமாக செஞ்சு வச்சுட்டு போவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். அவங்க சொல்லி கொடுத்தது நான் இன்னி வரைக்கும் நான் செஞ்சு சாப்பிட்டு தான் இருக்கிறேன். ஏன்னா இது வந்து அவங்க சொல்லி கொடுத்து நல்லா பயனுள்ளதாக இருக்குது. இதை வந்து வீடியோவை எடுத்து போடலான்னு தான் இன்றைக்கி செய்கிறேன். இது வந்து பேச்சுலர்ஸுக்கு, இந்த மாதிரி ஸ்கூலுக்கு குழந்தைங்களை அர்ஜென்ட்டாக அனுப்புகிறவங்களா பார்த்தீங்கன்னா, வேலைக்கு ஆஃபீஸ் வேலைக்கு கொஞ்சம் அர்ஜென்ட்டாக போகிறவங்களா இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. சூப்பர் ஈஸியாக செய்யலாம். வாங்க, அது எப்படி செய்கிற ஏது செய்கிற வீடியோக்களை பார்க்கலாமா? இப்போ வாங்க நம்ம வீடியோ. மக்களே, மெயினாக செய்யறதுக்கு நம்மளுக்கு வெங்காயம் ஒரு 6 வெங்காயம் நல்லா மீடியமான வெங்காயத்தை வந்து நல்லா நீளமாக அறுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தக்காளி வந்து ஒரு 8 தக்காளி நல்லா இந்த அளவுக்கு நல்லா அறுத்து வச்சுக்கோங்க. ஓகே, அதுக்கப்புறம் என்னென்ன போடுறங்கிறத அப்படி நம்ம வீடியோ செய்யும் போதே உங்களுக்கு அப்படி காட்டுறேன். மக்களே பார்த்தீங்கன்னா நான் அப்பளம் வறுத்தேன். இந்த எண்ணெயில் ஒரு 100 கிராம் எண்ணெய் இருக்கும். என்னடா எண்ணெய் ஊற்றி வச்சுருப்பேன்னு நினைப்பீங்க. ஏற்கனவே அப்பளத்தை வறுத்து வச்சுருக்கிறேன். ஏன்னா அப்பளம் வறுத்து நீங்கள் அந்த குழம்பு எதாக இருந்தாலும் செஞ்சாலும் அருமையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா அப்பளம் வறுத்து செய்யும்போது உங்களுக்கு நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்கும். அதனால் அப்பளம் வறுத்த எண்ணெயில் செய்கிறேன். நான் ஒரு 100 கிராம் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். பாருங்கள், அப்பளம் ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி எங்கள் அம்மா வறுத்து இந்த மாதிரி ஒரு கவர் போட்டு இப்படி மாட்டி வச்சுட்டு போயிடுவாங்க. நாங்கள் வந்து எங்கள் அக்கா நாங்களாம் வந்தோம்னா வந்து இப்படி சாப்பிட்டு எடுத்து சாப்பிட்டு மறுபடியும் சாப்பிட்டு வேணுங்கிறளவு சாப்பிட்டு மறுபடியும் கட்டி வச்சுட்டு போயிடுவோம். இப்படியே எங்கள் அம்மா பண்ணால் இந்த மாதிரி ஒரு பெரிய வடை சட்டி இருக்கும் எங்கள் வீட்டில். அந்த வடை சட்டியில் பாதி எண்ணெய் செஞ்சு வச்சுட்டு போயிடுவாங்க. முடிஞ்சால் ஸ்கூலில் சாப்பிட்டுக்குவோம். ஸ்கூலில் சாப்பிடாத டைமில் வந்து எங்கள் அம்மா செஞ்சு வச்சுருவாங்க. நாங்கள் வீட்டில் வந்து சாப்பிட்டுக்குவோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் நல்லா காயுது. நான் ஒரு 100 கிராம் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்குங்க.
ஓகே, இப்போ நல்லா கடுகு பொரியட்டும். எண்ணெய் ஒரு 100 கிராம் ஊற்றுனீங்க தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் எவ்வளோ நிறைய ஊற்றுறோமோ அவ்வளோ கொஞ்சம் நல்லாயிருக்கும். 100 கிராம் போதும். ஒரு 8 தக்காளி செய்யும்போது நம்ம ஒரு 100 கிராம் எண்ணெய் போதும். இப்போ நம்ம வெங்காயத்தை போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு பாருங்கள். போட்டு நல்லா வணக்கிக்குங்க. இது வணங்குறதுக்காக கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். மக்களே, இப்போ வெங்காயம் வணங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். போட்டு நல்லா ஒரு வணக்கம் வணக்கிக்கலாம். மக்களே, ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு நம்ம மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஓகே, இப்போ நல்லா வணக்கலாம். என்னடா போட்டோன்னே கலர் வந்துச்சு நினைப்பீங்க. இது கடை மஞ்சத்தூள், அதனால தான் நமக்கு போட்டோன்னே கலர் கிடச்சிருச்சு பாருங்கள். இதே வீட்டு மஞ்சத்தூள்னால் கலர் அதிகமாக வராது. அதுதான் ஒரிஜினல் மஞ்சத்தூள். கடையில் எங்கே மக்களே மேக்ஸிமம் கலரில் மேக்ஸிமம் கலர் போட்டுடுறாங்க. என்ன பண்ணுறது மக்களே? இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். சும்மா ஒரு ஸ்பூனு, ஒரு டேஸ்ட்டுக்காக தான் போடுறது. எங்கள் அம்மா போட மாட்டாங்க, இருந்தாலும் நான் போடுறேன். சும்மா ஒரு டேஸ்ட்டுக்காக போடுறேன். மக்களே, இப்போ ஒரு 4 வரமிளகா. மக்களே, இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம ஒரு 2 வரமிளகா பிச்சு போட்டுக்கலாம். நான் அளவாக போட்டிருக்கிறேன், காரத்துக்கு கம்மியாக. நீங்கள் வேணுன்னா அதிகமாக போட்டுக்கோங்க. பச்சை மிளகா வேணால் பச்சை மிளகா போட்டுக்கலாம். பச்சை மிளகா இல்லாதவங்க காரம் வரமிளகா போட்டுக்குங்க. இது நல்லா வணக்கிடுங்க. நல்லா வணக்கிடுங்க. வணக்கி விட்டுட்டு இந்த கொஞ்சம் இந்த இஞ்சி பூண்டு பச்சை வாசம் போனதுக்கப்புறம் நம்ம தக்காளி போட்டுக்கலாம். மக்களே, நம்ப மாட்டீங்க, எங்கள் அம்மா வந்து குழம்புலாம் அருமையாக செய்வாங்க. நான் நம்பவே மாட்டீங்க. கறி குழம்புலாம் வச்சாங்கன்னா அப்படியே அல்வா மாதிரி இருக்கும். செட்டிநாட்டு முறையில் செய்வாங்க. அவ்வளோ அருமையாக செய்வாங்க. பாவம், இப்போ வயசாகி போச்சு, அவங்களால பண்ண முடியறதில்ல. ஆனால் எங்கள் அம்மா செய்கிறது தான் எங்கள் ஒய்ஃபுக்கு ரொம்ப பிடிக்கும். அருமையாக செய்வாங்க. எங்கள் ஒய்ஃப் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அம்மாக்கிட்ட இருந்து நிறைய கற்றுக்கிட்டாங்க, சமையல் நிறைய கற்றுக்கிட்டாங்க. மேக்ஸிமம் முடிஞ்சாலும் நானே மட்டன் சிக்கன்லாம் நானே செஞ்சிடுறது. ஏன்னா வயசாகி போச்சு. ஏன்னா அவங்களால அதிகமாக உடம்பு வந்து வேலைக்கும் போயிட்டு வராங்க, வீட்லேயும் வேலை செய்ய முடியறதில்ல. அதனால் நான் இப்போ முடியாது பாவம்னு சொல்லிட்டு தான் நான் முடிஞ்சாலும் நானே பண்ணிடுறது. என்ன பண்ணுறது? உங்களுக்கு வீடியோக்காக தான் இப்போ சமையல் செஞ்சு போட்டிருக்கிறாங்க. மேக்ஸிமம் சூப்பராக செய்வாங்க. வீடியோ சமையல் வீடியோலாம் செமையாக செய்வாங்க. பாருங்கள், தயவுசெய்து சொல்கிறேன், எங்கள் அம்மாவோட வீடியோ சமையல் வீடியோ பாருங்கள், செய்கிற வீடியோலாம் பாருங்கள், அருமையாக இருக்கும். இன்னும் நிறைய நிறையா வீடியோ வரும். மேக்ஸிமம் அவங்க உங்களுக்காகவே மெனக்கெடுத்து வீடியோ போடுறாங்க, பாருங்கள். அவங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, இது என்னடா நான் வந்து எங்கள் அம்மா சேனலை வந்து செய்யணும்னு நினைக்காதீங்க. Mani amma samayalனு போட்டிருக்கேன். இது வந்து எங்கள் அம்மா சொல்லி கொடுத்த சமையல் தான். என்னுடைய பேர் தான் மணிகண்டன், எங்கள் அம்மா பேர் தான் கீதா. அதனால் பையனும் வரலாம், தப்பு கிடையாது. அது எங்கள் அம்மா சொல்லி கொடுத்த டிஷ் தான் நான் செய்கிறதால தப்பு கிடையாது. அது மக்களுக்கு சொல்கிறதுக்கு தான் நான் அந்த வீடியோ போடுறேன். ஓகே, இந்த மாதிரி தான் எங்கள் அம்மா மல்லி, இந்த மாதிரி மல்லி, புதினா, அப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய வித்தியாசமான பீட்ரூட்டு சாப்பாடு, கேரட் சாப்பாடுன்னு வித்தியாசமாக செஞ்சு வச்சுட்டு போவாங்க. அதெல்லாம் ஒரு காலம் மக்களே, ஜாலியாக இருக்கும். இப்போ அந்த காலம்லாம் நினச்சி பார்க்க முடியுமா? நினச்சி பார்க்கலாம், பட்டு அந்த காலத்துக்கு போக முடியுமா? முடியாது. என்ன பண்ணுறது, பழைய காலத்தை ரொம்ப நான் மிஸ் பண்ணுறேன். அது எங்கள் அம்மா வந்து ஆட்டுக்கறி, குடல் கறி இந்த மாதிரி நிறைய என்ன பண்ணி தருவாங்க. சூப்பராக இருக்கும். யார் யாருக்கு அவங்க பழைய காலத்து நினைவுகளாக வந்து ரொம்ப பிடிக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். அம்மா சமையல் ரொம்ப பிடிக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ வாங்க, அடுத்தது தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி நம்ம ஒரு 8 தக்காளி போட்டாச்சு. இப்போ நல்லா வணக்கிடுங்க. கல்லுப்பு வந்து தேவையான அளவு போட்டு நம்ம நல்லா வணக்கிடுங்க. வேறு மசாலா எதுவுமே போட வேண்டாம். மஞ்சத்தூள் கூட இன்னொரு 1/4 ஸ்பூன் போட்டுக்குங்க. வேறு எதுவுமே போடாதீங்க. நல்லா மசிஞ்சு நல்லா அப்படியே கிரேவி மாதிரி வந்துடும். நம்ம எண்ணெய் அந்த அளவு ஊற்றிருக்கிறோம். அப்போது இந்த எண்ணெயிலேயே வணங்கும் போது நம்மளுக்கு சூப்பரான ஒரு தக்காளி தொக்கு வந்துடும். இது வந்து சூப்பராக இருக்கும். செஞ்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இதுக்கு வந்து இந்த மாதிரி அப்பளம், இந்த மாதிரி அப்பளம்லாம் வறுத்து செஞ்சு சாப்பிடுங்க. சூப்பராக இருக்கும். அப்பளம் கடிச்சு சாப்பிட்டா அருமையாக இருக்கும். ஓகே, நல்லா இது வணங்கட்டும். நம்ம உப்பு போட்டுக்கலாம் மக்களே. இப்போ தேவையான உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு வணக்கிங்க. வேறு எந்த மசாலும் போட வேண்டாம். இன்னும் ஒரு 1/4 ஸ்பூன் கூட மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். தயவுசெய்து வேறு எதுவும் போட்டுறாதீங்க, டேஸ்ட்டு வந்து வேறு மாதிரி ஆயிரும். தக்காளிங்கிறது, தக்காளி தொக்குங்கிறது அந்த ஒரு ஃப்ளேவரில் தான் இருக்கணும். வேறு மசாலா போட்டிங்கன்னா அது வேறு ஃப்ளேவர் ஆயிரும். நல்லா ஒரு வணக்கம் வணக்குங்க. இப்போ இது நல்லா வந்து அந்த வெங்காயம், இப்போ வந்து இந்த வெங்காயம் அந்த தக்காளிலாம் நல்லா மசிஞ்சு நம்மளுக்கு அப்படியே தக்காளி தொக்கு மாதிரி ஆயிரும். காட்டுறேன் பாருங்கள். இது நல்லா வணங்கட்டும் மக்களே. இது வந்து பார்த்துட்டிங்கன்னா எங்கேயாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு, எங்கேயாவது வெளியே கோயிலுக்கு இந்த மாதிரி போகிறவங்களா இந்த மாதிரி செஞ்சு ஒரு சுடு சாப்பாடு செஞ்சு டக்குன்னு தூக்கி இதில் கொட்டி டக்குன்னு வந்து அந்த சுடு சாப்பாடு வந்து செஞ்சு டக்குன்னு தூக்கி எடுத்து கொட்டி நல்லா ஒரு கலர் கலரி நல்லா பாக்ஸோ எதையா போட்டு கொண்டு போய் சாப்பிட்டுக்கலாம். மேக்ஸிமம் வெயில் காலத்தில் வந்து டக்குன்னு சாப்பிட்டோம்னா ஏன்னா கெட்டு போயிடும். அதுக்கால மேக்ஸிமம் புளி சாப்பாடு இந்த மாதிரி கொண்டு போய்க்கிங்க. பக்கமாக இருக்கிறவங்க இந்த மாதிரி செஞ்சு கொண்டு போய்க்கிங்க, நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இதே வந்து எங்கள் ஒய்ஃப் வந்து குக்கரில் செய்வாங்க. தக்காளி சாப்பாடு செஞ்சு கொண்டு வருவோம், கோயிலுக்கு கொண்டு போவோம். அதை வந்து உடனே அருமையாக செய்வாங்க. அந்த வீடியோ இன்னும் ஒரு நாள் கண்டிப்பாக எங்கள் ஒய்ஃப் சேனலில் போடுவாங்க, பாருங்கள்.
டிஎஸ்ஆர் பீட் யூடியூப் சேனல், அதுலேயும் அந்த சேனலில் போடுவாங்க, பாருங்கள். நல்லா இந்த தக்காளியெல்லாம் மசிஞ்சு நல்லா வந்துச்சுன்னா நம்மளுக்கு சூப்பரான தக்காளி தொக்கு ரெடி. நம்ம சாப்பிட ஆரம்பிக்கலாம். காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், பார்க்கும்போதே நல்லாயிருக்கா? எங்கள் ஒய்ஃபுக்கு மேக்ஸிமம் இந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுத்தா சாப்பிடுவாங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. என் குழந்தைங்களும் தான், அவங்களுக்கு இந்த மாதிரி தக்காளி தொக்கு, சிக்கன் தொக்கு இந்த மாதிரிலாம் செஞ்சால் உயிர் அவங்களுக்கு. பாருங்கள், சும்மா அந்த தக்காளி மட்டும் மேலே அப்படியே அமுத்தி விட்டுறணும். ஏன்னா தக்காளி வந்து வேகாது, அப்படியே கல்லாட்டம் இருக்கும். அதனால் அப்படி கொத்தி விட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா மசிஞ்சு வரும். பாருங்கள் மக்களே, குடமிளகா இருந்தால் கூட போட்டுக்கங்க. வர மிளகா பதிலாக குடமிளகா கூட போட்டுக்கலாம், டேஸ்ட்டாக தான் இருக்கும். பாருங்க, பார்க்குறக்கே டெம்டிங்காக இருக்குது. பார்த்தால இங்கே நின்று எங்கள் ஒய்ஃப் பார்த்துட்டு இருக்கிறாங்க, அவங்க வாயில் எச்ச ஊறிட்டு இருக்குது. என்ன பண்ணுறது, நமக்கு ரொம்ப பிடிச்ச டிஷ் ஆச்சு. ஓகே மக்களே, நல்லா வெந்ததுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். மக்களே, கொஞ்ச நேரம் நல்லா வணக்குங்க. இந்த தக்காளியோட பச்சை வாசமெல்லாம் போகணும், இல்லைன்னா உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. நல்லா ஒரு 10 நிமிஷம் நல்லா வணக்கினா போதும், வணங்கிடும். இந்த தக்காளி நல்லா மசிஞ்சு இந்த மாதிரி ஆயிடணும். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். ஓகே, ஃபைனலாக ரெடி மக்களே. வாங்க நம்ம பாருங்கள், சுடு சாப்பாடு போட்டு அப்படியே இதை ஊற்றி சாப்பிட்டா எப்படி இருக்கும். வாங்க நம்ம இப்போ சாப்பிட்டு காமிச்சிக்கிறேன், எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். மக்களே, நம்மளுக்கு சூப்பரான தக்காளி தொக்கு ரெடி. பார்த்தீங்களா? பாருங்கள் மக்களே, எவ்வளோ அல்டிமேட்டாக இருக்குன்னு பாருங்கள். வாங்க இப்போ நம்ம இதை வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ஓகே மக்களே, வாங்க நம்ம இப்போ அந்த தக்காளி தொக்கு எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாம். இது வந்து ஒரு பேச்சுலராக இருக்கட்டும், இல்லை ஸ்கூலுக்கு குழந்தைங்க நேரத்தில் அனுப்பிச்சி விட்றவங்களா இருக்கட்டும், இல்லை ஏதோ ஒரு நாள் வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் இந்த மாதிரி செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு வேலைக்கு போகிறவங்களா இருக்கட்டும், அர்ஜென்ட்டாக வேலைக்கு போகிறவங்களா இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்ப ஈஸியான ஒரு இது, அல்டிமேட்டாக இருக்குது. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க அடிக்கடி இந்த மாதிரி செஞ்சு கொடு செஞ்சு கொடுங்குவாங்க. இன்னொன்று, இதே மாதிரி செஞ்சுட்டு முழு முட்டையை ஒரு 5 6 ஒரு முழு முட்டையை வேக வச்சு உங்களுக்கு தூக்கி இந்த முழு முட்டையை எடுத்து நீங்கள் இதில் போட்டு நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி ஒரு 5 நிமிஷம் நல்லா பெரட்டு தூக்கி இதில் போட்டு இந்த தக்காளி தொக்கில் போட்டு நீங்கள் ஒரு 2 நிமிஷம் நல்லா வணக்கிடுங்க. அதில் ஒரு கொஞ்சம் சிக்கன் தூள், கறி மசாலா தூள் மட்டும் லைட்டாக ஒரு அரை அரை ஸ்பூன் போட்டு நல்லா ஒரு பெரட்டு பரட்டிங்கன்னா இதில் அருமையாக இருக்கும். முட்டை தொக்கு மாதிரி ஆயிரும், அருமையாக இருக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி முட்டை தொக்கு மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், அருமையாக இருக்கும்.
ஓகே மக்களே, மறக்காம இந்த வீடியோ இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு உங்களுக்கு சேனலுக்கு இந்த மாதிரி வீடியோ எடுத்து போடுறேன்னா எதுக்கு, மக்களும் இதே மாதிரி ஈஸியாக கற்றுக்கலாங்கிறதுக்காக தான். என்னடா தக்காளி தொக்குலாம் எடுத்து வீடியோ போடுறானா, என்னடா இது கூட செய்ய தெரியாதுன்னு நினைப்பீங்க. அதுக்காகலாம் கிடையாது மக்களே, இது கூட நம்ம சேனலில் வீடியோ வந்திருக்குதுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இன்னும் நல்ல நல்லா வீடியோ வரும். எங்கள் அம்மா சமையல் நிறையா வீடியோ வரப்போகுது. அதனால் முடிஞ்சளவு வார வாரம் வீடியோ போட பார்க்குறோம். இல்லைன்னா அவங்க போடலன்னு நான் வீடியோ போடுவேன். எங்கள் அம்மா சொல்லிக் கொடுக்குற, எங்கள் அம்மா செஞ்சு காட்டுற வீடியோ, எங்கள் அம்மா எனக்கு சொல்லிக் கொடுத்த வீடியோ மேக்ஸிமம் போட பார்க்குறேன். என்னடா நான் செஞ்சு வீடியோ போடுறேன்னு நினைக்காதீங்க. நான் சமையலாம் ரொம்ப பிடிக்கும், உயிர். ஏன்னா சிக்கன் மட்டன்லாம் பார்த்தீங்கன்னா நானே செஞ்சு நானே சாப்பிட்டா தான் எனக்கு பிடிக்கும். ஆனால் வீட்டில் யாரும் செய்ய விட மாட்டேன், நானே செய்வேன். ஆனால் எங்கள் அம்மா செய்கிறது இன்னும் அல்டிமேட்டாக இருக்குது மக்களே. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்கன் மட்டன்லாம் கண்டிப்பாக செஞ்சு போட சொல்கிறேன். இப்போ கூட போட்டிருந்தாங்க இடையில சிக்கன், நாட்டுக்கோழி சிக்கனு, அப்புறம் வறுவல், அப்புறம் மட்டன் வறுவல், குடல் வறுவலாம் பண்ணாங்க. அது வந்து எங்கள் ஒய்ஃப் வந்து பண்ணாங்க. அந்த வீடியோ முடிஞ்சளவு எடிட் பண்ணி டக்குன்னு உங்களுக்கு கூடிய சீக்கிரம் வரும் பாருங்கள். ஓகே மக்களே, இந்த வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம சிக்கன் தொக்கு எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாம். ஏன்னா சூடாக சாப்பிட்டா தான் அருமையாக இருக்கும். சுடு சாப்பாடு வந்து டக்குன்னு சூடாக குக்கரில் விசில் வச்சு டக்குன்னு எடுத்து இந்த மாதிரி தொக்கில் போட்டு நல்லா ஒரு கிளறி கிளறி சாப்பிட்டிங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும். சூடாக சாப்பிடும்போது இன்னும் அல்டிமேட்டாக இருக்கும். அதுக்கு அப்பளத்துக்கு ஊறுகாய்க்கெலாம் வச்சு சாப்பிட்டீங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும். வாங்க இப்போ நம்ம சாப்பிட்லாம். சோறு போட்டேன், சூடாக இருக்குது பாருங்கள். தக்காளி தொக்கு இருக்குது, வாங்க பாருங்கள். இஞ்சி பூண்டு வந்து எங்கள் அம்மா போட மாட்டாங்க, நான் போட்டிருக்கிறேன்னா டேஸ்ட்டு கிடைக்கும், நல்லாயிருக்கும். இஞ்சி பூண்டு போட்டாலும் டேஸ்ட்டு கிடைக்கும். இங்கே பாருங்க, கொஞ்சமாக போட்டு அப்புறம் எங்கள் அம்மா இந்த மாதிரி அப்பளம் வந்து இந்த மாதிரி கவரில் போட்டு வச்சுட்டு போயிடுவாங்க. அதே மாதிரி வச்சுருக்கிறேன். ஏன்னா எங்கள் குழந்தைங்க சாப்பிட்றதுக்காக நான் நவுத்து போயின்னு வச்சுருக்கிறேன். வாங்க அப்பளம் வச்சு சாப்பிட்டு பார்க்கலாம். பாருங்கள் மக்களே, அப்பளத்துக்கு இந்த இதுக்கு எப்படி இருக்குதுன்னு அழகாக இருக்கா? வாங்க நம்ம இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். மக்களே, இப்போ வந்து நம்ம கொஞ்சமாக லைட்டாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தொக்கு இருக்குல்லங்க, லைட்டாக தொட்டுக்கிட்டாவே டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ரொம்ப நிறைய ஊற்றி சாப்பிட்டா உங்களுக்கு ரொம்ப இதாக இருக்கும். பட்டுப்படாத மாதிரி இந்த மாதிரி தொட்டு சாப்பிட்டு பாருங்கள், அல்டிமேட்டாக இருக்கும். பாருங்கள், அப்பளம் கொஞ்சம் பிச்சு அதை வந்து கொஞ்சம் நல்ல லைட்டாக அப்படி நொறுக்கி விட்டு இப்படி மேலே போட்டுங்க. போட்டு இந்த அப்பளத்தை அப்படி வச்சு அடிச்சிங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும் மக்களே. வாங்க இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். வாங்க இப்போ எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாம். அல்டிமேட்டாக இருக்கும் மக்களே. இந்த அப்பளத்துக்கு இதுக்கு தான் அருமையாக இருக்கும். வேணால் ட்ரை பண்ணி பார்த்து சொல்லுங்கள். அல்டிமேட். பாருங்க, தாறு மாதிரி தக்காளி சோறுங்கிற மாதிரி இருக்குது. அதுதான் தக்காளி சோறு சாப்பிட்றோம். இதுக்கு இந்த பேர் வச்சாங்கன்னு தெரில. தாறு மாதிரி தக்காளி சோறுன்னு இருக்குது. இந்த டைலாக் இதுக்கு தான் வச்சாங்கன்னு தெரில. அருமை அருமை. அப்படியே எங்கள் அம்மாவோட கைவனத்தில் அதே மாதிரி இருக்குது. இந்த இஞ்சி பூண்டு போட்டது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்குது. வாங்க, எங்கள் ஒய்ஃப் சாப்பிட்டு பார்ப்பாங்க, எப்படின்னு சொல்லுவாங்க பாருங்க. மக்களே, எங்கள் ஒய்ஃப் சாப்பிட்ருக்காங்க பாருங்கள், எப்படி இருக்குது?
செம்மையா இருக்கு, பேச முடியல.
உண்மையாக மக்களே சொல்கிறாங்க, என்னடா நடிச்சு காட்டுறேன்னு நினைப்பீங்க. இல்லை மக்களே, உண்மையால் சீரியஸாக நல்லாயிருக்கு. ஏன்னா நாங்கள் வந்து நல்லாலே நல்லாலேன்னு சொல்ல போகிறோம்.
செம டேஸ்டா இருக்கு.
எங்களோட இதே அப்படி தான். நல்லா இருந்தால் தான் மக்களுக்கு வந்து வீடியோவை எடுத்து போடுவோம்.
நான் செஞ்சா கூட இவ்வளவு நல்லா செய்ய மாட்டேன்.
இனி வந்து இந்த மாதிரி காரம் கொஞ்சம் கம்மியாக போட்டு செஞ்சிட்டோம்னா நம்ம இந்த குழந்தைங்க, நம்ம குழந்தைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க.
செம்மையா இருக்கு.
அது அப்பாட கொஞ்சம் கொடுத்துட்டா ஸ்கூலுக்கு போய்ட்டு பசியோடு வருவாங்க. அவங்களுக்கு அந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, அல்டிமேட்டாக இருக்கும். முட்டை ரெண்டு வாங்கி, முட்டை ரெண்டோ நாலோ வாங்கி போட்டு இந்த மாதிரி பண்ணி கொடுத்துட்டீங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும். ஓகே மக்களே, நான் வந்து பசிக்குது, நான் சாப்பிட்றேன். தப்பாக நினச்சிக்காதீங்க. நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அம்மா Mani amma samayal சேனலுக்கு உங்களோட ஆதரவு மேலும் மேலும் கொடுங்க. ஓகே மக்களே, பாய் மக்களே, பாய்.